இடையே உரையாற்றுவார்.
அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த
எங்க இது போயினுக்குது எழுதில ஏன்னா ஆள் பிடிச்சி போயிடலாம்.
சிரம் தாழ்ந்த கரம் கூப்பி முதல் வணக்கங்கள்.
ஆள் எதுனா பிடிச்சி ஆ
இப்போ வந்து இந்த ஜாதி பட்டியல்னு இருக்கு பார்த்தீங்களா? ஜாதி பட்டியல்னு இருக்கு. அதில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சண்டை நடந்துச்சு, சண்டாளன்ற ஜாதி இருக்குது அப்படின்னு. ஆனால் புதுசாக அவனுக்கு கேப் மாதிரின்னு ஒரு ஜாதி இருக்குது. அதுதான் தகவல் உரிமை ஆணையம். அப்போ நீங்கள் மோஸ்ட் மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டியில் போனீங்கன்னா முப்பத்தி அஞ்சாவது ப எண்ணில் ச இவன் இருக்கான். யார்? கேப் மாதிரி. அதுதான் இவன். ஒரு வழக்கு ஒன்று வருதுங்க. அந்த வழக்கு வரும்போது நேராக போய் நான் உக்காந்துட்டேன். அப்போ இந்த சீப் இல்லை, இன்னொரு சீப் இருந்தார் ராஜகோபால்னு சொல்லி, ஐயர் இல்லை, ஐயர் இல்லை, ஆ ராஜகோபால். நேராக போய் உட்காந்துட்டோன்னே நான் வந்து ஒரு சீஃப் ஜட்ஜி அந்தஸ்து உள்ளவன், நான் எதிர்க்க நீ எப்படி உட்காரலாம் கேள்வி. நான் என்ன சொன்னேன், ஒரு மனிதன் உட்காரத்துக்கும் எழுந்துக்கிறதுக்கும் நிற்கிறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் அவனுடைய மனநிலை தான் சார் காரணம். அதனால் உட்காரத்துக்கு எழுந்துக்கிறதுக்கு நீ ஒன்றும் உத்தரவு போட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அரசியல் சட்டத்தில் எந்த சட்டத்திலையும் அந்த மாதிரி சொல்லி வச்சுக்கலையே, எங்கள் தாத்தா உட்காரணும் எழுந்துக்கணும் நிற்கணும்னு சொல்ல வச்சுக்கலையே. ஜாஸ்தி பேசாத, நீ இதெல்லாம் நீ என்கிட்ட பேசாத. சுர்ஜித் சிங் பர்னாலா கிட்ட நீ செக்ரட்டரியாக இருக்கும்போது எத்தனை பொண்ணுங்களை நீங்கள் கூட்டி கொடுத்தீங்க வேலைக்கு? நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ஆ இதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய வேலை வந்துடும். மரியாதையாக ஒன்று செய். கோயம்புத்தூரில் குஷ்புக்கு கோயில் கட்டிக்கிறானுங்க.
அப்படியா?
உன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு குஷ்பு கோயிலுக்கு பூசாரியாக போடான்ட்டு ஆச்சுங்களா? ஆ இப்படியாக என்னுடைய பணிகளை தொடர்ந்து இருந்த சூழ்நிலையில் அதுலேருந்து நான் அங்கே வரேன்னாக்கா நெட் இது இதில் பார்க்குறானுங்க, கேமரா இவன் எங்கே வரான், எங்கே போகிறான், யாரை பார்க்குறான், என்ன பண்ணுறான். நான் அதனால என்ன பண்ணுறான், இருக்கிறவங்களாம் ஓடி போய் ஒழிஞ்சிக்கிறான், என்னை பார்க்க கூடாது. இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையில் எவன் ஒருத்தன் நீதித்துறையில் அக்கிரமமும் அநியாயமும் செய்கிறானோ, எவன் ஒருத்தன் இந்த ஏழைகளை வஞ்சிக்கிறானோ, நான் சொன்னேங்க. அதனால் ஔவையார் சொல்கிறாங்க பாருங்க, அவன் வீட்டில் வெள்ளருக்கு பூக்குவான், வெள்ளருக்கு பூக்குமே வேதாளம் சேருமே பாதாளம் மூடி படருமே, மூதேவி சென்று குடி வாழ்வானே சேடன் குடி புகுமே. சேடன் தான் பாம்பு, சேடன் குடி புகுமே மன்றோரம் சொன்னார் மனை. இந்த மாதிரி நீதித்துறையில் எந்த நாய் வம்பு கொடுத்தாலும் அவன் வீட்டில் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குன்றாங்க அந்த அம்மா.
சாபம் விட்றாங்க ஐயர் ஔவையார். அப்போ இப்போ வந்து நல்வினை திட்டுறாரா இல்லை இவர் திட்டுறாரா நான் திட்டுறேன்னா கம்முன்னு உட்காந்துக்கிறான். இந்த பொம்பளைங்க சொல்லுவாங்க, ஆம்பளைங்க சைலண்டாக இருந்தால் ஒன்றும் இல்லை, இப்போ மருந்து போட்டுக்கிறான் அவன் உண்டு தானே, அவன் மருந்து போட்டு அவன் பின்னாலே தான் அவன் சுற்றின்னு இருப்பான், அவன் மருந்து போட்ட. அப்போது அந்த நாளில் இருந்திருக்குது. சாய சரக்கு எடுத்து ஜாதி லிங்கம் தான் சேர்த்து மாயப்பொடி கலந்து வானுருவை நெய்யிட்டு பொட்டென்று பொட்டுமிட்டால் புருவத்தின் நடுவே நீ இட்ட மருந்தாலே இவ்வேஷம் ஆனண்டின்றான். அந்த மாதிரி இந்த தகவல் உரிமை ஆணையத்துக்கு துட்டு எடுத்து வாயிலே அடிச்சு உட்கார வச்சுக்கிறான். அவன் இது காட்டினா தான் ஏந்துக்கிறான், இல்லைன்னா உட்காந்துக்கிறான். இந்த மாதிரி லெவலில் இருக்கும்போது நான் இதை விட்டு வைக்கிறேங்க கொஞ்சம் கூட.
நிறைய பாம்பு இருக்குல்ல தகவல், நிறைய பாம்பு இருக்கு.
ஆ
அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா
ஆமாம் ஆமாம் ஆமாம், சேடம், அது பேர் சேடம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அது பொட்டு வைக்கிறது, உள்ளுக்கு வர மருந்து கொடுக்குறாங்க, அது வேறு எழுதி வச்சுக்கிறது நேரம் ஆகுது.
மைக் மைக் கிட்ட மைக் கிட்ட வச்சுக்க மைக்க.
அது மாதிரி இருக்கும்போது அண்மையில் ஒரு தகராறு நடந்ததுங்க. அதை வந்து இந்த வெற்றியை வந்து இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அவருக்கு சமர்ப்பிக்கிறார்.
நல்ல
பஞ்சமி நிலத்தில் எவனோ வந்து இது கட்டிட்டான் இல்லையா, ஒரு தகராறு நடந்தது, பெரிய தகராறு. உடனே என்ன பண்ணாங்க, எஸ்சி கமிஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான் முருகன் அறிவாலயத்துக்கு அனுப்பிச்சு விட்டான். இப்படி நடக்குது அப்படி நடக்குது, பஞ்சமி நிலத்தில் கட்டினேன், பஞ்சமி நிலத்தில் கட்டினேன், ஊரே அல்லோகலப்பட்டு போகுது. கட்சியில் நீங்கள் இங்கெல்லாம் வேணா டெல்லிக்கு வந்துருக்கடான்ட்டாங்க. ஒரு நாள் நைட்டு ஒன்றரை மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது, ஐயா கொஞ்சம் உதவி செய்யுங்க. என்ன அந்த இதை அனுப்புங்க. ஒரே ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான், ஒரே ஒரு காப்பி, ஒரு லெட்ரு ஊற்றி மூடி போச்சு. பஞ்சமி நிலம் வெங்காயம் இல்லை போடா எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்லேருந்து அனுப்பிச்சி விட்டான்.
இந்தா பிடிங்க வீடியோ.
இந்த மாதிரியான பணிகள் நம்ம செய்து கொண்டு வரும்போது இந்த இந்த தகவல் ஆணையத்தை போட நினச்சி குரங்கு எப்போ சிரிக்க நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? குரங்கு சிரிக்கும் பார்த்துக்கிறீங்களா?
வீடியோ பார்த்துருக்கேன், வீடியோ பார்த்துருக்கேன், வீடியோ பார்த்துருக்குங்க.
இல்லை உங்களுக்கு சந்தோஷமான சிரிப்பு. இப்போ நான் பேசுறது சந்தோஷமான சிரிப்பு. குரங்கு எப்போ சிரிக்கும்? அதுக்கு பயம் வந்தால் தான் சிரிக்கும். அது மாதிரி தான் தகவல் ஆணையம் பயத்துக்கு இப்போ சிரிச்சு உட்காந்துக்கிறான். நல்வினையை பார்த்தாலும் பயம், என்னை பார்த்தாலும் பயம், இவரை பார்த்தாலும் பயம், சிரிப்பு தாங்க முடியல. சொல்றாங்க, கிளையினில் பாம்பு தொங்க விழுதன்று குரங்கு தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை விடுக்கென குதித்ததை போல் கிளைதோறும் குதித்து தாவி கீழுள்ள விழுதையெல்லாம் பாம்பா எண்ணி எண்ணி உச்சி போய் தன் வாலை பார்க்கும். அப்படின்னா என்னன்னா, ஒரு பாம்பு தப தபன்னு ஓடியாந்து ஆலமரத்தில் போய் விழுது பிடிச்சிச்சு. ஆனால் அது விழுது இல்லை, பாம்பு. அதை உதறி விட்டு தப்பு தப்புன்னு ஒரு நா நடுவழியில் போய் திரும்பி பார்க்குது. அது கண்ணுக்கு விழுதெல்லாம் பாம்பாக தெரியுது. உங்களெல்லாம் பாம்பா நினச்சிக்கலாம் அவன். அது கண்ணுக்கு எல்லாம் பாம்பாக தெரியுது. கடைசியில் இனிமேல் வழி இல்லைன்னு உச்சியில் போய் உட்காந்து வாழை பார்க்குது. வாழும் குரங்கா இருக்கு. இந்த மாதிரி இந்த தகவல் உரிமை ஆணையத்துக்கு அதுக்கு நீங்கள் என்னைக்கு நல்வழிப்படுத்துறீங்களோ அன்றைக்கி தான் அது இது
எல்லாம் ஆயிட்டு இருக்கு, எல்லாம் ஆயிட்டு இருக்கு, ஒவ்வொன்றும் ஆயிட்டு இருக்கு.
ஆச்சு. இல்லை இல்லை, ஒருத்தன் நல்லா திராவிட மாடல் போட்டுக்கின்னு ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறான். பகலா ராத்திரியான்னு தெரியல அவனுக்கு. நான் நல்வினு இதெல்லாம் போகிறோம். டாய் அப்படியே நில்லுங்கடாரு. பாஸ்கரனை கூப்பிட்டு, ஏங்க இது பகலா ராத்திரியானா? அவரு முடிச்சு பார்த்தா, டேய் இது லூசாடா நீ, சூரியன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, என்ன வந்து நீ பகலா ராத்திரியான்னு கேட்குற? பகலடா போட்டான் ஒன்று அவரு. என்கிட்ட பையா பேசுகிற நான் யார் தெரியுமா? நான் கட்சியில் திருமுருகன் நடுங்கி நிற்கிறார். என்னடா பகலெல்லாம் அடிக்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவரை கேட்டான்டா, பகலா ராத்திரியான்னு.
ராத்திரி
ஆனால் ராத்திரிக்கு நானே ஒரு போட்டான். இவர் பாவம் நடுங்கினார் வீரபாண்டியன். என்ன பண்ணுறது, பகலுனாலும் அடிக்கிறான், ராத்திரினாலும் அடிக்கிறான். அப்புறம் நல்வினை வந்தார்.
நடு நடுப்புற இருக்கும்,
அவரை கேட்டார், பாவம் ஏங்க பகலா ராத்திரியாங்க? சாமி எனக்கு தெரியாதுங்க, நான் வெளியூருன்னாரு அவரு.
பேசலாம், டைம் இருக்கு.
நடுப்புற இருக்கும்.
எனக்கு தெரியாது, நான் வெளியூருன்னாரு. நான் நடுங்கிற பகலுனாலும் அடிக்கிறான், ராத்திரினாலும் அடிக்கிறான், அது எல்லாரையும் போட்டு போட்டு அடிச்சுருக்கிறேன்.
நீங்க லிஸ்ட் எடுத்துக்கோங்க.
நான் பாவம் வயசானவன், நான் என்ன பண்ணுவேன்? என்ன கேட்குறான், டேய் பகலா ராத்திரியாடான்னு. பாவம் ஊமடான்னு விட்டான். அந்த மாதிரி கதியில் எனக்கு தகவல் உரிமை ஆணையம் போகிற மாதிரிலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சு கலாட்டா பண்ணிருக்கோம். இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இந்த பணிப்பதிவேடு தானே.
அது நல்லா இருக்குல்ல?
இந்த பணிப்பதிவேடு என்பதை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னவே வாங்கினவன் நான். அது கூட எங்கே வாங்கினேன் நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. கவர்னர் அலுவலகத்தில் வாங்கினோம். அவர்கள் தான், அவர் தான் இப்போ தினமணி பத்திரிகை எனக்கு தகவல் தாத்தான்னு பேர் கொடுத்தது. போய் அவர் உள்ள நுழைஞ்ச உடனே தான் என் ஹோம் டிபார்ட்மெண்ட் லெட்ரு, சலோ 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 நீ எயிட்டீன் ஃபார்ட்டி செவன் அதனால என்னது
ஏகே பாட்டு
ஏகே
ஏகே ஃபார்ட்டி செவனை தூக்கி சுற்று போட்டுக்கு நான் வந்து போயா வேலையை பாருங்க காட்டணும். இதை பார்த்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணி அதில் ஒருத்தன் என்னை ரொம்ப தொல்லை கொடுத்தான். அங்கே எனக்கு பணிப்பதிவேடு வேணும், யாரு வேணும்னு உட்காந்துக்கிறார் ஒருத்தர் தான் வாங்கினவன் நான். இந்தியாவிலே முதல் முறையாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் வாங்கி கொடுத்தவன் நான்.
தகவல் உரிமை ஆணையம், ஹியூமன் ரைட் கமிஷன், எல்லாத்துக்கும் நம்ம போயிட்டு வந்துருக்கிறோம்.
நல்லா இருக்குங்களா?
அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த இயக்கத்தை விட்டு அவங்களுக்கு வேற எது கிடையாது. ஒண்டியா போனால் உங்களுக்கு என்ன உணர்வு போயிட்டோம்னா, இது வரல நான் எந்த கட்சியும் கிடையாதுங்க. ஆதி காலத்தில் ஒரு முப்பது வருஷம் கம்யூனிஸ்ட் பார்ட்டியிலேருந்து அது வேறு, அதெல்லாம் போச்சு. எனக்கு தெரிந்த வரை இந்த இயக்கத்தை இனி முதற்கொண்டு எவனும் யாராலும் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது.
ஆட்டவும் முடியாது.
அப்போ நீதித்துறையில் கூப்பிடுறான் ஒருத்தனுக்கு, இவனுக்கும் இவனுக்கும் பந்தயம். டேய் ஐயா பார்க்குறியா, வாடா போடுறா பந்தயம். என்ன பூ வந்தா நீ தோத்துட்ட, தலை வந்தா நான் ஜெயிச்சிட்டேன்றான். இவன் பார்த்தான் தோத்துட்டேன் ஜெயிச்சிட்டேன்றான். என்ன இருந்தாலும் அவன் தான் ஜெயிக்கிறான். அதுதான் தகவல் உரிமையான. அதனால் தயவு செய்து இனி முதற்கொண்டு உங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி,
ஐயா ஐயா டைம் இல்லை, நிறைய பேர் பேசணும்.
இன்னொரு இது சொல்கிறேன். இந்திய சுப்ரீம் கோர்ட்டு அது உத்தரவாக போடல சொல்கிறாங்க. ஏண்டா பாவிங்களை லோல் போடுறாங்கடா, எல்லாம்
ஆ பண்ணுது காப்பாட்டாரா?
எல்லாம் வந்து ரொம்ப அசிங்கப்படுறாங்க. எவனுக்குமே நீங்கள் தகவல் கொடுக்க மாட்டேன்றீங்க. ஒன்று செய்யுங்கப்பா பேசாமல்.
அது கை அங்கே அழுத்தாதீங்க.
இல்லை கை அங்கே கீழே
பேட்டரி
பேட்டரி போயிடுச்சா? சரி, ஓகே.
பேட்டரி போயிடுச்சு.
சரி இருக்கட்டும். இன்னொன்று இருந்த
அது சார்ஜ் கொடுத்துருக்கு.
சரி அது இருக்கட்டும். இனி முதற்கொண்டு ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும், நான் சொல்கிறதெல்லாம் சும்மா இல்லை, என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் இந்த இந்த வேலைக்கு இவ்வளோ இவ்வளோ லஞ்சம்னு போடு வைங்கடான்ட்டான் சுப்ரீம் கோர்ட்டு. இது வந்து நாங்கள் உத்தரவாக போடல, ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஜனங்க அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து தலைமை வழக்கறிஞர் வேணுகோபால் வர்றார். ஐயா இது நியாயம் தானா? நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டேன். இல்லைங்க செக் பவுண்டுக்கு வந்தேன். எவ்வளோ பேர் வக்கீல், இந்தியாவுடைய தலைமை வக்கீல் செக்கு பவுண்டுக்கு வரைய வெக்கமாக இல்லையா அவனுக்கு? இந்த மாதிரி நீதித்துறையில் நம்மளை என்றளவு ஏமாற்றின்னு வர்றான். இன்று ஒரு வழக்கு தாம்பரத்திலிருந்து வண்ணாங்கப்பட்டு வரலாம். அனாதீன நிலத்து ஆக்கிரமிப்பும் நிறைய இருக்குது. மனு போட்டால் ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் பதில் வரல. சொல்லுவாங்க ஒரு பழமொழி, குளிப்பாட்டி குளிப்பாட்டி குழந்தையே காணும். அந்த மாதிரி மனு போட்டு மனு போட்டு மனு போட்டு மனு போட்டு ஒன்றுமே இல்லாத காரணத்தினால இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லேருந்து கடைநிலை ஊழியர் வரலாம். எவ்வளோ சம்பளம் வாங்குறான், என்ன பண்ணுறான், எங்கே போகிறான், ஏது பண்ணுறான் எனக்கு கேட்டதுக்கு நாலரை வருஷம் ஆச்சுங்க.
ஆ சரி, கொடுக்குது.
அதான் குளிப்பாட்டி குளிப்பாட்டி குழந்தைய காணும்.
எவன் அவன் எங்கே எங்கே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்கான், இன்க்ளூடிங் திருவள்ளூர் மாவட்டம் உள்பட. இவன் கொடுக்கவே இல்லை. நீட்டாக போனேன் போன வாரம் கலெக்டராண்ட உட்காந்து தகவல் வந்துடுச்சு. இதுக்கெல்லாம் மூல காரணம் நீங்கள் தான். அனுமார் வால் போல் இவ்வளோ காகிதங்கள் லெட்ரு கவனிக்க வேண்டியது நீங்கள். அது கவனிக்காத காரணத்தினால நான் கமிஷனில் உங்கள் பேரை தான் சொல்லிவிடுவேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே இவருக்கு தகவலெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லி எழுதி அனுப்பிச்சுக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் தூங்கணும் தொடையில் திருச்செவரலும் கயிறு. ஆனால் இவனுங்களை ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கி விடுறது ஒரு கடமை. வாய்மொழி உத்தரவுன்னு போடுறான் ஐயா. நீங்கள் என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பாஸ்கர் அட்வொகேட் ஆகிறாரு. இவர் வந்து செங்கல்பட்டு மாவட்ட கோர்ட்டில் அரசு வக்கீலாக இன்றையிலிருந்து நியமனம் செய்யப்படுகிறார். இது உத்தரவு என்ன இல்லையா? இவன் உத்தரவு இல்லை, இது எனக்கு உத்தரவு போடுறான். ஒம்பது மாதம் பொறுத்து ஒரு உத்தரவு வருது, வாய்மொழி உத்தரவு. எங்கடா இது வாய்மொழி உத்தரவு காட்டுறான்னா இது வேணா காட்டல. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்ன? தகவல் உரிமை சட்டத்தில் இருந்தாலும் சரி, அது இந்திய அரசியல் சட்டமாக இருந்தாலும் சரி, அப்புறமா அது கேஸ் பண்ணணும். டெல்லி டெல்லி சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் வந்து கூப்பிடுறான், விசாரணையில் கலந்துக்க வாடான்னு. நான் சீனியர் சிட்டிசன், என்னால் வர முடியாதுங்க, ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துரு, அங்கே மூணு நாள் நான் தங்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடு, எனக்கு போக்குவரத்து செலவு கொடு ஐயான்னு. அவன் பார்த்தான், எனக்கு பெரிய டகாசி பேர் நீ வாடா கலெக்டர் ஆஃபீஸுக்கு. நான் கலெக்டர் ஆஃபீஸில் ஒன்றரை மணி நேரம் உச்சி எடுத்து அந்த குடியரசுத் தலைவர் அலுவலகத்தில் கூட நான் வாங்கியிருக்கிறேங்க.
ஐயா பேசிட்டு பேசிட்டே இருப்பாரு, அவ்வளோ விஷயம் இருக்கு அவர்கிட்ட. ஆனா இன்னைக்கு நம்ம நேரம் இல்லை, அதனால
ஆமாம், இதோடு முடித்து கொள்ளப்படுகிறது.
அவருடைய அனுமதியோட எல்லாரும் யூனிட்டியா இருங்கன்றாரு. பத்து ரூபாய்க்கு எல்லாரும் யூனிட்டியா இருங்க, யூனிட்டி தான் சாதிக்கலாம். அவர் நம்ம கூட எப்பவுமே இருக்காரு. பத்து ரூபாய்க்கத்துல நமக்கு தகவல் ஏதாவது பிரச்சனை வந்தா, பெரிய பிரச்சனை வந்தா மட்டும் ஐயா அவருக்கு தொடர்பு கொண்டு இது பண்ணுங்க. அவர் போன் நம்பர் சொல்லுவாரு.
உங்களுக்கு என்ன தகவல் தேவையோ நான் கொடுத்துட்றேன்.
ஐயா உங்க நம்பர், உங்க நம்பர் சொல்லுங்க.
எழுதிங்க. தொண்ணூறு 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 எண்பது பத்தொம்போது இருபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு.
மறுபடியும் எழுதுங்கப்பா.
அதே மாதிரி இந்த அதே மாதிரி இந்த கோகுல்ராஜுக்கு கொலை வழக்கில் இப்போ மூணு வருஷம் மூணு ஆயுள் தண்டனையில் இருக்கிறான்.
நன்றி நன்றி நன்றி
அவர் சா செத்து போன விஷ்ணு பிரியாவுக்காக கேஸை நடத்தினவன் நான் தான்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக காலையில ஒரு டிபேட் போச்சு இல்லையா, இலவச சட்ட மையம், அதை பத்தி ஷார்ட்டா ரொம்ப தெளிவா நமது வழக்கறிஞர் அதிகம் ஆத்துருவார்.
அனைவருக்கும் வணக்கம். காலையில் சொன்னேன், ஆஹ் கொஞ்சம் எலாபரேட்டாக கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லணும்னு சொல்கிறாங்க. நான் ப்ரீஃபாக கொஞ்சம் சொல்கிறேன். அது வந்து ஜென்ரலாக.